எந்த நாளா இருந்தாலும் மார்னிங் தான் அந்த என்டையர் டேலயே இம்பார்ட்டன்ட். Because அதுதான் உங்க ரிமைனிங் டே எப்படி இருக்கும்னு சொல்லி டிசைட் பண்றது. ஒருவேளை அந்த மார்னிங் சரியா போகலனா அந்த நாள் ஃபுல்லா சரியா போகாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மார்னிங்கை எப்படி பெஸ்டா ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி இந்த வீடியோல சொல்றேன். அது மட்டும் இல்ல, எந்தெந்த விஷயம் எல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியும் சொல்றேன். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் திங் ஸ்னூஸ் பட்டனை ப்ரெஸ் பண்றது. ஒரு 5 மினிட்ஸ் தூங்குறேன்னு சொல்லி நீங்க ப்ரெஸ் பண்ற அந்த ஸ்னூஸ் பட்டன் இன்னும் உங்களை டயர்ட் தான் ஆக்குமே தவிர உங்களை பெட்டரா ஃபீல் பண்ண வைக்காது. இந்த மாதிரி ஸ்னூஸை ப்ரெஸ் பண்றது நீங்க உங்க பிரெயின் கிட்ட எனக்கு கோல் ஆர் ஒர்க்கை விட ஸ்லீப் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றதுக்கு சமம். இயர்லியரா ஸ்லீப் பண்ணீங்கன்னா அடுத்த நாள் ஸ்னூஸ் பட்டனை பிரஸ் பண்ண மாட்டீங்க. நெக்ஸ்ட் விஷயம் என்னன்னா மார்னிங் ஹெல்த்தியா சாப்பிடாம இருக்கிறது. இப்போ மார்னிங் வேக்கப் பண்ணி ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா போறப்போ பசிக்கலனா ஓகே தான். பட் மோஸ்ட் பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்ல சுகர்ஸ் நிறைய இருக்கிற ஃபுட்ஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க. அது அவங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியையும் அப்புறம் மூடையும் டிஸ்ட்ராய் பண்ணும். ஸோ இதை ஃபிக்ஸ் பண்றதுக்கு உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்ல ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை இன்க்ளூட் பண்ணலாம். ஸோ அது அன்னைக்கு ஃபுல்லாவே எனர்ஜெட்டிக்கா வச்சுக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா மார்னிங் வேக்கப் பண்ண உடனே இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் மாதிரியான சோஷியல் மீடியாவை செக் பண்றது. அது இன்ஸ்டன்டா உங்க ப்ரொடக்டிவிட்டியை கம்மி பண்ணும். என்னதான் இப்போலாம் ஃபோனும் நம்மளும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆனாலும் மார்னிங் வேக்கப் பண்ணி ஒரு 1 to 2 hours mobile usage வேண்டாம்னு சொல்லி எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. அதுக்கு பதிலா ஒரு சின்ன வாக், அப்படி இல்லைன்னா ஒரு 30 மினிட்ஸ் லைட் வெயிட் ட்ரைனிங் பண்ணலாம்னு சொல்லி சொல்றாங்க. வேக்கப் பண்ண உடனே உங்க பெட் அண்ட் பெட்ஷீட்ஸை நீட்டா வெல் ஆர்கனைஸ்டா பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு ஏதோ ப்ரொடக்டிவா ஒரு விஷயத்த பண்ண ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். ஸோ உங்க உடம்புக்கு தேவையான வாட்டரை குடிக்கிறது இம்பார்ட்டன்ட் தான். ஆனா அதை விட இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா 7 to 8 hours தூங்குறது தான். அப்புறம் வாட்டர் ட்ரிங்க் பண்றதுக்கு அதை விட இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா 7 to 8 hours தூங்குனதுக்கு அப்புறம் வாட்டர் ட்ரிங்க் பண்றது. அது உங்க பேட் பிரெத்தை கம்மி பண்ணும். அடுத்து மார்னிங் முழிச்ச உடனே காஃபி குடிக்கிறது. எல்லாருக்கும் மார்னிங் வேக்கப் பண்ண உடனே காஃபி குடிக்கிறது பிடிக்கும். ஆனா அது கார்டிசால்னு சொல்ற ஒரு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ண விடாம தடுக்குது. அந்த ஒரு ஹார்மோன் தான் உங்க எனர்ஜி லெவலை மெயின்டைன்டா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ வாட்டருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அண்ட் காஃபியை உங்க ஈவினிங்ல ப்ரிஃபர் பண்ணுங்க. மார்னிங் வேக்கப் பண்ண உடனே உங்க ரூமை லைட் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. லைட் போடாம ட்ரெஸ் அப் பண்றது உங்க பிரெயினை கன்ஃபியூஸ் பண்ணும். அது டிப்ரெஷனுக்கு ஒரு ரீசனா இருக்கும். ஸோ எப்பவும் லைட் மோட்லயே ட்ரெஸ் அப் பண்ணுங்க. உங்க ஒர்க் அவுட் செஷனை எப்பவுமே மார்னிங்ல வச்சுக்கோங்க. அது ரெஸ்ட் ஆஃப் the டே உங்களை எனர்ஜெட்டிக்கா வச்சுக்கும், உங்க மூடை இம்ப்ரூவ் பண்ணும். அதே இது உங்க ஒர்க் அவுட்டை நைட்ல வச்சீங்கன்னா தூங்குறதுக்கு கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. மார்னிங் வேக்கப் பண்ற நிறைய பேரு என்ன பண்ணுவாங்கன்னா ஹாட் ஷவர் எடுத்துட்டு போற இடத்துக்கு போவாங்க. அது இனிஷியலா ஒரு நல்ல ஃபீலிங்கை கொடுக்கும். பட் போக போக அது உங்களை ரொம்பவே டயர்டா ஆக்கும். ரொம்ப ஸ்லீப்பியா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, கோல்டு ஷவரை ப்ரிஃபர் பண்ணுங்க. அது உங்க மூடை பூஸ்ட் பண்ணும். ஸோ ஃபைனல் விஷயம் என்னன்னா, நிறைய பேர் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு அப்புறம் பிரஷ் பண்ணுவாங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் காஃபி எல்லாமே வந்து அசிடிக். ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாத்தையும் கன்சியூம் பண்ணுன அப்புறம் பிரஷ் பண்றது உங்க டீத்தை வீக் பண்ணும். ஸோ பிரஷ் பண்றதா இருந்தா ஒரு 45 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ஸோ உங்க மார்னிங் தான் உங்க ரெஸ்ட் ஆஃப் the டேயை டிசைட் பண்ணுதுன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த விஷயத்தை எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஸோ thanks for வாட்சிங். இந்த புக் சம்மரி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் அதிகமா பார்க்கணும்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that நான் எப்பெல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Thank you.